எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவர் மாஸ் என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சி சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சி எம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் ஆனா இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சிய எம் ஜி ஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க சட்டமன்ற தேர்தல் யாருக்கு ஓட்டு போடணும் எப்படிப்பட்ட ஆட்சி அமையணும்னு அந்த அந்த தொண்டர்களுக்கும் என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக பொருந்தா கூட்டணியா பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன தெரியும்ல பாஜக ஒரு உறவை வச்சுக்கிட்டு வெளியில் எதிர்க்கிற மாதிரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணிக்கிட்டு எதிர்க்கட்சியாக இருந்தால் போங்க மோடின்னு பலூன் ஊடுறது ஆளுங்க கட்சியா இருந்தால் வாங்க மோடின்னு கொடை பிடிச்சிக்கிச்சு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்புடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடுன்னு ஒன்று வந்துட்டால் போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அதை காட்டி டெல்லிக்கு போகிறது அங்கே ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துகிறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாமல் போயிருக்குமே அதே தான் அதே தான் ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள்